Okay guys, welcome back to our channel. நான் உங்கள் மணி, நீங்கள் பார்த்துருக்கு Mani Investigation சேனல். இந்த பதிவு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் 2016ஆம் ஆண்டு நம்ம சப்ஸ்கிரைப் நடந்த ஒரு திகில் நிகழ்வு தான் இந்த முழுமையாக நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அது என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் எப்படி பார்த்துருப்பீங்க, நம்ம சப்ஸ்கிரைபரான திருநெல்வெலி சேர்ந்த அர்ஜுன் வந்து நம்மளுக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அவர் லைஃப்ல வந்து ஒரு அமானுஷ்ய விஷயம் நடந்திருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி நான் மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயில் நம்மளுக்கு பண்ணியிருக்காரு. ஓகே, சோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் செட்டிங் அப்படிங்கிறது அப்போ நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காம இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதோ அமானுஷ்ய விஷயம் நடந்துருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாம். அப்படின்னா நீங்கள் மெயிலில் போய் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு நடந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து நம்மளுக்கு வந்து ஒருத்தர் மெயில் அனுப்பியிருக்காரு. என்ன அனுப்பியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வெலி மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும். திருநெல்வெலி, தூத்துக்குடி இந்த மாவட்ட சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா Sudalai Madan அப்படின்னு சொல்லி நம்ம கருப்பணசாமி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த Sudalai Madan வந்து ஒரு திருவிழாவே எடுத்து நடத்துவாங்க. ஓகே ப்ரோ, Sudalai Madan கருப்பணசாமி அப்படின்னு என்ன ப்ரோ அப்படின்னு சில பேருக்கு வந்து தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல சொன்னால் வீடியோ பெருசாக வரும். கண்டிப்பாக இன்னொரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ கொடுத்து அந்த Sudalai Madan வரலாறு தான் வரும். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த Sudalai Madan வரலாறு நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க அவர் அனுப்புன நம்ம ஸ்டோரி நம்ம பார்க்கலாம். 2016ஆம் ஆண்டு திருநெல்வெலி சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து Sudalai Madan சாமிக்கு வந்து திருவிழா நடந்திருக்கு. கருப்பணசாமிக்கு திருவிழா நடக்கும்போது அந்த ஊர்ல ரொம்ப ஃபேமஸான திருவிழாமா. திருவிழா நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அர்ஜுன் வந்து அப்போ வந்து அவங்க ஊர்ல ஒரு அந்த சுடலை மாடன் சாமிக்கு வந்து நிறைய வந்து கட்டுப்பாடு நிறைய இருக்கு. அப்போ ஒரு கட்டுப்பாடு அவங்க ஊர்ல என்ன வைக்கிறாங்கன்னா, மாதிரி உங்களுக்கு கிராமத்து ஃபுல்லாக தெரியும், கிராமத்து சைடு ஃபுல்லாக இப்போ போயிட்டீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கொட்டு மாதிரி எடுத்துட்டு வந்து அடிப்பாங்க. அடிச்சு செய்தி என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி Sudalai Madan கருப்பசாமி வந்து நம்ம திருவிழா நடத்திருக்கோம்ல, நடத்திட்டு இருக்கும்போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பண்டிகை இருக்குமா. வியாழக்கிழமை ஒரு பண்டிகை இருந்துச்சுன்னா அந்த வியாழக்கிழமை பண்டிகை நல்லபடியாக அர்ஜுன் போய் முடிச்சுட்டு வந்துட்டாராம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இருக்கிற ரொம்ப ஆக்ரோஷமான பண்டிகை. என்ன அப்புறம் ஆக்ரோஷமான பண்டிகைன்னா, Sudalai Madan வந்து மயான தேடி போவாரு. மயான தேடினா என்ன பண்ணுன்னா, மயானம்னா நம்ம சுடுகாடு இருக்கு பார்த்தீங்களா, சுடுகாடுல போய் அதை போய் அவர் வந்து மாதிரி போய் நம்ம போனார் பார்த்தீங்களா, பணத்தை எடுத்து சாப்பிடுவாரு. அதை நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சாரி அந்த ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நடக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கோயில் கட்டுப்பாடுல இந்த மாதிரி சடங்கு ஒன்று நடக்க போகுது இன்னைக்கு நம்ம நைட்டு 12 மணிக்கு. அப்ப அப்படி நீங்க யாரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதான் மாதிரி கருப்பணசாமி கூட வந்து யாரும் போக மாட்டாங்க, தனியாக தான் சாமி இருப்பாரு. அப்படி வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க 11 மணிக்கு யாராவது கோயில் இருந்து ஆஜராயிருங்க. 12 மணிக்கு கருப்பணசாமி ஊர்வலம் போக ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் சாமி அடிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமே இருக்கு. அப்ப இருக்கும் இல்ல அப்படின்னா நீங்க வீட்லயே இருக்கணும். அப்படி நீங்க 12 மணிக்கு யாராவது நீங்க கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா விடிய காலையில தான் நீங்க 6 மணிக்கு மேலதான் எல்லாம் வீட்டுக்கு போகணும். அது வரைக்கும் யாரும் தெருவுக்குள்ள உலக தெரியக்கூடாது. ஏன் ப்ரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா கருப்பணசாமி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து Sudalai Madan கருப்பசாமி வந்து நம்ம தீபந்தம் இருக்கு பாத்தீங்களா, தீபந்தத்தை எடுத்துட்டு இவங்க ஊர்ல ஒரு ஒரு ஊர்ல ஒரு சாமி நடக்கும். இவங்க ஊர்ல எப்படி நடந்துருந்துச்சுன்னா தீபந்தம் இருக்கு பாத்தீங்களா, தீபந்தம் எடுத்துட்டு நம்ம மயானம் சுடுகாடு இருக்கு பாத்தீங்களா, சுடுகாட்டுல போய் தீபந்தத்தை ஊண்டிட்டு வருவாராம். ஊண்டிட்டு வந்துட்டு திரும்பி கோயில் பக்கம் வருவாராம். அங்க போய் முட்டையை உடச்சிட்டு கோயில் பக்கம் வருவாராம். கோயில் பக்கம் வரும்போது அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து திரும்பி மயானத்துக்கு போய் பூஜை பண்ணுவாங்களாம். அந்த தீபந்தம் எடுத்துட்டு போகும்போது கருப்பசாமி முன்னாடி யாருமே வரக்கூடாது, அவர் மட்டும் தான் இருக்கணுமா. அப்படி சப்போஸ் கண்ணுக்கு வந்து தென்பட்டோம்னா அந்த இடத்துல நம்மளை வந்து அடிச்சு கொன்றும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கட்டுப்பாடு கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம அர்ஜுன் வந்து அவருக்கு ஒரு ஆசை வருது, நம்ம வந்து பார்க்கலாம், திருவிழா போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரு கூட வந்து தினேஷோட நண்பர் ஒருத்தர் இருக்காரு. இவரு அவரும் 12 மணிக்கு திருவிழால நம்ம 11 மணிக்கே போய் ஆஜராயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 11 மணி இருந்து வீட்டுல இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கிளம்பிட்டு அந்த வழியில காட்டு பாதையா, காட்டு பாதை வழியில கோயில் நடந்து போயிட்டு இருக்காங்க. கிராமத்துல இருந்து கோயிலுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் போயிட்டு இருக்கும்போது அலெக்ஸோட நண்பர் வந்து ஒரு டக்குன்னு ஊடையில வராரு. ஊடையில வந்து ஏ என்னடா நீ இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. உடனே இவங்க 2 பேரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் கோயிலுக்கு போறோம் அப்படின்னு உடனே நானும் கோயிலுக்கு தான்டா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாங்க அப்புறம் 3 பேரும் ஒன்னாவே சேர்ந்து போகலாம் அப்படின்னு 3 பேரும் ஒன்னா சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அலெக்ஸ் மட்டும் என்ன பண்ணதுன்னா விறு விறு விறுன்னு டக்குன்னு 10 அடி இவங்க பின்னாடி நடந்து வராங்கன்னா அவர் முன்னாடி 10 அடி முன்னாடி போறாரு. இவங்க 2 பேரும் பார்த்தோன்னு சாக்கடிச்சு, என்னடா அவன் வந்தான் அவனா இன்ட்ரெஸ்ட் டக்குன்னு ஆனா இவன் என்னடா முந்திட்டு போறான் அப்படின்னு கேட்டதுக்கு, டேய் ஏன் முந்திட்டு போற, மணி என்ன 1 மணி நேரம் இருக்கு 12 மணி ஆகும் அப்படின்னும் போது, இல்லடா நான் கொஞ்சம் சரக்கு வந்து ஒளிச்சு வச்சிருக்கேன், நான் போகும்போது சரக்கு அடிச்சுட்டு போனோம், டக்குன்னு உங்க 2 பேர்த்து இல்லை கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை வேணாம்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் வந்துட்டு அது இல்ல இல்லடா உங்களுக்கு சேர்த்து வாங்கி வச்சிருக்கேன்டா, அதுதான் நான் வந்து சீக்கிரமா உங்களை பார்க்க தான்டா வந்தேன், நீங்களே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் சரி வேற 2 பேத்துக்கு வழி இல்லை, நம்மளுக்கு வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் கூடயே போயிருக்காங்க. கூட போகும்போது இவர் 10 அடி முன்னாடி போறாரு. போகும்போது பாத்தீங்கன்னா வழிபாதையில அவர் போற வழிபாதை போயிட்டே இருக்கும்போது திடீர்னு சுடுகாடு வழிபாதையில திரும்புறாரு. என்னடா அவன் சுடுகாடு வழிபாதையில திரும்புறான், இன்னொன்னு கருப்பசாமி வந்து இப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு இங்க தானே வருவாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பெரிய சாக்கு. உடனே அவங்க கேட்கறாங்க, என்னடா இங்கிட்டு போற அப்படின்னு சொல்லி ஸ்டக்காய் நின்னுட்டாங்க ரெண்டு. யாரு? அர்ஜுனா, தினேஷ், அலெக்ஸ் வந்து கேட்கறாங்க. அப்ப அலெக்ஸ் என்ன சொல்றாருன்னா, இல்லடா நான் இங்கதான் ஒளிச்சு வச்சிருக்கேன், எங்க வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா திட்டுவாங்க, எங்க அப்பா தெரிஞ்சு திட்டுவாரு, ஆனா இங்க ஒளிச்சு வச்சிருக்கேன்டா, நீங்க வாங்கடா அப்படின்னு உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, சீக்கிரமா குடிச்சிட்டு போகணும்டா, சாமி வேற இங்க தாண்டா வருவாரு, மயானத்துக்கு சுடுகாடு இங்க தாண்டா வருவாருன்னு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அலெக்ஸ் நம்பி போயிட்டாங்க. திடீர்னு போயிட்டு இருந்த அலெக்ஸ் 10 அடி முன்னாடி ஒரு பெரிய காற்று பண்ணியா போய் நிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பெரிய ஷாக், என்னடா அவன் மனுஷனா இருந்தா டக்கு பண்ணி ஆயிட்டியா அப்படின்னு ஷாக் ஆயிட்டு டக்குனு ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. கிராமத்தை நோக்கி ஓடாம கோயிலை பார்த்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் ப்ரோ அப்படின்னா கோயிலை பார்த்து ஏன் ஓடுறாங்கன்னா, கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் அப்படி நம்ம ஓடினாலும் சரி, கிராமத்து ரொம்ப தூரம். கோயிலுக்கு ஓடினாலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பல்ப் இருக்கு. சாமி நம்ம இப்ப வரைக்கும் நம்ம எல்லா திருவிழா கொண்டாடுறது தான். எல்லா பேருமே நம்ம திருவிழா அன்னைக்கு எல்லா திருவிழாயுமே நம்ம பெரிய பேனரை சாமி வச்சு நம்ம பேனர் வந்து எடிட் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது அவங்க ஊர்ல நிறைய பேர் முக்கு முக்கு பேனர் வச்ச உடனே அந்த சீரியல் பல்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை நோக்கி ஓடிட்டு ஒரு பேனரை பார்த்து சுடலைமாட சாமி, கருப்பண்ணசாமி நீ தான் காப்பாற்றணும் ரெண்டு பேருக்கு அழுது புரண்டுட்டாங்க. புரண்டும் போது அந்த உருவம் பார்த்தீங்கன்னா பன்னியா இருந்தது. அந்த சீரியல் பல்ப் கிட்ட வந்த உடனே அப்படியே அப்படியே நெருப்பு, அப்படியே ஒரு ஆள் வந்து நெருப்பு தீ வச்சு எரிஞ்சிட்டு ஓடி வந்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஓடி வருது. இவங்க பார்த்தோன்னே இவங்க வச்சு கல்லு மண்ணு எதுவுமே பார்க்காம ஓடிட்டாங்க. ஓடிட்டு கீழே கீழே விழுந்துட்டாங்க. சொல்ல மாதிரி கீழே விழுந்த உடனே ஒரு எல்லை வந்த உடனே கருப்பசாமி சவுண்டு கேட்குது. ஏதோ உரும்பிட்டு அப்படின்னு உரும்பிட்டு சிலங்கு இருக்கு பார்த்தீங்களா, சிலங்கை வந்து சடக் சடக் சட சவுண்டு கேட்குது. இவங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு ஒரு உருவம் வருது. என்னடா அங்கிட்ட ஒரு உருவம் பார்த்தீங்கன்னா கருப்பசாமி வராரு. என்ன ப்ரோ கருப்பசாமி வந்து தென்படுறாரா அப்படின்னா அப்படி இல்லை, கருப்பசாமி வந்து நம்ம பூசாரி கருள் வந்து வந்திருக்காரு. நான் சொன்ன மாதிரி நம்ம சொன்னேன் பார்த்தீங்களா இந்த மாதிரி வருவாருன்னு. ஓகே ப்ரோ நீ 12 மணிக்கு தானே சொன்னீங்க, நீ என்ன சீக்கிரமா வந்துட்டாரு அப்படின்னா அவரு பார்த்தீங்கன்னா நான் இது வந்து நான் கொஞ்சம் பின்னாடி சொல்றேன். இப்போ வந்து அந்த நான் அந்த இன்சிடென்ட் சொல்லிட்டு அதுக்கடுத்து பின்னாடி இந்த இன்சிடென்ட் சொன்னா உங்களுக்கு புரியும், அதனால நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா கருப்பசாமி பார்த்த உடனே பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஓடி போய் கருப்பசாமி கையெடுத்து கும்பிட்டு காலே விழுந்துட்டாங்களா. எங்களை காப்பாத்து கருப்பசாமி அப்படின்னு சொல்லி அப்படியே விழுந்துட்டு மயக்கம் ஆயிட்டாங்க. மயக்கம் ஆயிட்டு அப்படியே அந்த மயக்கமானாலுமே நம்ம சில பேர் தூங்குறவங்க அரக்கனை தூங்குவாங்க, சில பேர் மயக்கமானாலுமே அது கொஞ்சம் நினைவு இருக்கும். அது மாதிரி இவங்க ரெண்டு பேரு மயக்கமானாலும் ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் நினைவு இருக்கு. அப்படியே கண்ணு வந்து லைட்டா தான் திறந்து பார்க்கும்போது கருப்பசாமி அப்படி இந்த உருவக்கிட்ட போனோடனே இந்த உருவம் அப்படியே டிஸப்பியர் ஆயிடுச்சு. அதாவது இந்த உருவம் வந்து காற்றோட காற்றோட கரைய ஆரம்பிச்சிருச்சு. கரைஞ்ச உடனே கருப்பசாமி இதுக்கடுத்த நடந்த திகிலே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேர் லைஃப்லயும் மறக்காத திகில்னா அது ஒரு திகில் தான் ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கருப்பசாமி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் தோல் மேல தூக்கி வச்சுட்டு கோயிலுக்கு நடந்து போறாரு. இவங்க ரெண்டு பேரும் மயக்கத்துல இருந்தாலுமே ரொம்ப பெரிய சாக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி ப்ரோ அவங்க நல்லா பாடியே இருந்தா எப்படி வந்து தூக்குவாங்க அப்படின்னு அந்த சந்தேகம் இருக்கலாம். அந்த சந்தேகத்தை பார்த்தீங்கன்னா கருப்பசாமிகளை பொறுத்த வரைக்கும், அது Sudalai Madan சாமி பொறுத்த வரைக்கும் ஒரு அருள் இறங்கிருச்சுன்னா ஒரு 100 பேர் வந்தாலும் அவளை சமாளிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரு தூக்கிட்டு கோயில் நடந்து போறோம். கோயில் நடந்து போனோடனே அங்க இருக்க ஊர் மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ போச்சு கருப்பசாமி முன்னாடி ஏதாவது தென்பட்டாங்க, இல்லை ஏன் தென்பட்டாங்க அப்படி இல்லைன்னா கருப்பசாமி நான் சொன்னேன் தெரியுமா, சொன்னேன் பாத்தீங்களா, அது வந்து சுடுகாட்டு போகும்போது அந்த தீபத்தை குத்தும் போது ஏதோ ஒரு ரெண்டு புணங்கள் எடுத்துட்டு அது ரெண்டு புணங்கள் வச்சுட்டு கடிச்சுக்கிட்டே சாப்பிட்டு மெண்டுக்கிட்டே வருவாராம். ஒருவேளை அப்படியே அவன் மெண்டுக்கிட்டு தான் வருவாரா போல அப்படின்னு இவங்க அர்ஜுன் தினேஷ் அவங்க அம்மா பார்த்துட்டு கத்துறாங்களாம். கத்திட்டு அந்த கருப்பசாமி பார்த்தீங்கன்னா Sudalai Madan சாமி அந்த Sudalai Madan சாமி உருவம் வந்து, அதாவது சிலை வந்து ரொம்ப பெரிய சிலையா போய் அவர் கால்களே போட்டாரா. கால்களை போட்டோடனே அப்படியே ஆடுறாராம். அருள் வந்த மாதிரி ஆடிட்டு உடனே அர்ஜுன் தினேஷ் அவங்க அம்மா போய் காலிலே விழுந்துட்டாங்களாம். விழுந்துட்டு இந்த மாதிரி என் வாரிசை வந்து நீ இப்படி பண்ணிட்டியே, எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கதறாங்க. கதறும் போது உடனே இரு நான் சொல்றேன் அப்படின்னு இவர் பெரிய குரல் எழுப்பிட்டு துணூருக்கு பார்த்தீங்கன்னா விபூதி எடுத்து அவங்க ரெண்டு பேரும் மண்டையிலே போட்ட உடனே ரெண்டு பேரும் முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு கருப்பசாமி என்ன சொல்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு எப்படி வந்து உங்களுக்கு தெரிய வந்து சாமி ஊர் மக்கள் கேட்டக்கப்புறம் கருப்பசாமி பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஐதீகமா இருந்திருக்கு. என்ன ஆகுதுன்னா 12 மணிக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அதை நான் பின்னாடி சொல்றேன்னு இப்ப நான் சொல்றேன். அந்த 12 மணிக்கு தான் அந்த கருப்பசாமி வந்திருக்கணும். ஆனா இவர் முன்கூட்டியே அறிஞ்சிட்டு கருப்பசாமியை வந்து சலங்கையால கட்டுவாங்களாம். கட்டிட்டு அந்த சலங்கையை வந்து வச்சுட்டு இழுத்துதான் போவோம். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா சலங்கை இது இல்லாம வெறும் நம்ம இந்த இது போடுவோம் தெரியுமா, நம்ம காலில் முத்த மாதிரி போடுவோம்ல, அதை மட்டும் இவர் போட்டு வந்திருக்காரு. சலங்கை கட்டல அப்படி ஊர் மக்களுக்கு ரொம்ப டவுட் வந்திருக்கு. முன்னாடியே போயிருக்காரு தீபந்தம் எடுத்துட்டு அப்படின்னு வந்து கருப்பசாமி சொல்றாரு. நான் இருக்க ஏரியால, அதாவது என் திருவிழா அப்ப அந்த ஆன்மா பெருசா, அதுக்குதான் எனக்கு கோவம் வந்து அந்த ஆன்மா தீ கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு நான் போய் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தி, அது என் பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தி அந்த ஆன்மாவை நான் அழிச்சிட்டேன். அந்த ஆன்மா வேற யாரும் இல்லை, போன ஒரு 2 மாசம் முன்னாடி உங்க ஊருக்குள்ள ஒரு தீ பிடிச்சி ஒரு சண்டையால தீ பிடிச்சி இறந்தா ஒரு பெண் ஆன்மா தான். அந்த ஆன்மா எப்படி இவங்க ரெண்டு பேர்த்த பொசஸ் பண்ணுன்னு சொல்லி கருப்பசாமி எடுத்து சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு 4 பேரு, இவங்க ரெண்டு பேரு இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஆன்மா போச்சாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல உட்காந்து நல்லா கோழிக்கறி சரக்கு அது இதுன்னு வச்சு உட்காந்து அந்த சமாதி பக்கத்துல, அந்த பெண் சமாதி பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்ட உடனே அப்பயும் அந்த பெண் சமாதி இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து ஆக்கிரமிச்சிருச்சு. ஆக்கிரமிச்சு பின்னாடியே ஃபாலோ பண்ண உடனே இவங்க நைட்ல சிக்கின உடனே இவங்க போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணதான் கருப்பசாமி வந்து காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அந்த ஆன்மா வந்து அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கருப்பசாமி சொன்ன உடனே இவங்க குடும்பத்தாருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. யாருன்னா அர்ஜுன் தினேசன் குடும்பத்துக்கு அப்புறம் ரெண்டு குடும்பத்தார் போட்டு அவங்க ரெண்டு பத்தி அடிச்சதுக்கப்புறம் உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமா அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. சரி நீங்க எப்படி நீங்க வந்து எதனால மாட்டினீங்க அப்படின்னு அவங்க பெத்தவங்க கேட்கும் போது, அதாவது அர்ஜுனும் தினேஷ் அவங்க அம்மா கேட்கும் போது அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அலெக்ஸ் இருக்கான்ல, அலெக்ஸை பார்த்து தான் நாங்கள் வந்தோம். ஆனா அவன் பார்த்தா திடீர்னு காட்டு பண்ணி ஆனா அப்ப திடீர்னு ஒரு எரிஞ்ச உருவமா ஆனா ஒரு பெண் உருவமா, அப்பதான் கருப்பசாமி காப்பாத்தினாரு. அதுக்கடுத்து எங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்ப நீங்க வந்து இப்படி கேட்கும் போது தான் இங்க வந்து எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் அர்ஜுன் சொல்றாங்க. அப்ப அலெக்ஸ் வந்து அந்த கூட்டத்துக்குள்ள தாங்க இருந்திருக்காரு. அப்ப வந்து கேட்டிருக்காங்க அலெக்ஸை கூப்பிட்டு இங்க வாப்பா அப்படின்னு கேட்டோடனே அவங்க ரெண்டு பேரும் அவங்க எல்லாத்தையும் கேட்கும் போது அலெக்ஸ் சொல்றாரு, நான் காலையில இருந்து இங்க வந்திருக்கேன். அலெக்ஸ் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிறிஸ்டின் மதத்தை சார்ந்துட்டு நான் காலையில இருந்து அது Sudalai Madan சாமின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த திருவிழா பிடிச்சிருக்கனால நான் காலையில இருந்து ஃபங்க்ஷனோட தான் இருக்கேன். நான் வீட்டுக்கே போகல இப்போ வரைக்கும், ஃபங்க்ஷனோட ஃபங்க்ஷன் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி இருக்கேன். ஆனா இவங்க இப்படி சொல்லுவாங்க எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அலெக்ஸ்ன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு அழுதுருக்காரு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கருப்பசாமி இருந்துட்டு அந்த உருவத்துல தான் உங்க ரெண்டு பத்தியும் அந்த ஆன்மா வந்து பண்ணி தீர்த்து கட்டலாம் அப்படின்னு நினைச்சிருக்கு, நல்லா நான் காப்பாத்தின்னு சொல்லிட்டு கருப்பசாமியை வந்து ரெண்டு பேர் கையெடுத்து கும்பிட்டு காலை விழுந்து அழுது புலம்பிட்டாங்க. எங்களை மன்னிச்சிரு சாமி, இனிமேல் நாங்கள் வாழ்க்கையில குடியிலேருந்து எதுவுமே தொடமாட்டோம் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து அலெக்ஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீர். ஏன் ஊரு இது மாதிரி என்னதுன்னா எனக்கு வந்து நான் வந்து கிறிஸ்டின் மதத்தை சார்ந்தவன், அப்படி இருந்தாலுமே நீங்கள் இப்படி பண்ணது எது என் ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்றுங்க ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது அவரு கருப்புசாமி காலையே விழுந்துட்டாரு. ஒரு மதத்தை சார்ந்தவங்க இன்னொரு மதத்தை வந்து வழிபட தயங்குவாங்க. அப்படி இருந்தாலுமே நம்ம அலெக்ஸ் வந்து முழுக்க கிறிஸ்டினா இருந்தாலுமே அவருக்கு வந்து Sudalai Madan சாமி கருப்பசாமி பிடிச்சதுனால முழுக்க முழுக்க அவருக்கு எல்லா மதமுமே சார்ந்த எல்லா மதமுமே சமம் தான் அப்படின்னு சொல்லி அலெக்ஸ் சொல்றாரு. அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தினேஷும் அர்ஜுனும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க தான் சத்தியம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மின்னஞ்சலை வந்து நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன் ப்ரோ, ஆனால் சில பேர் நம்புறாங்க சில பேர் நம்பல. இந்த மின்னஞ்சலை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன் ப்ரோ, நீங்க கண்டிப்பா இது நீங்க வீடியோ மேக் பண்ணி போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பா வந்து நம்ம அவர் சொன்ன மாதிரி நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டாச்சு. இதே வீடியோ மேக் பண்ணி போட்டாச்சு. Sudalai Madan வரலாறை வந்து நான் இந்த வீடியோக்கு எடுத்து போடுறேன். கண்டிப்பா உங்களுக்கு அந்த வரலாறு வந்து நீங்க ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அதாவது நம்ம அர்ஜுன் அவரே கேட்டிருந்தாரு, ப்ரோ Sudalai Madan வரலாறை வந்து நீங்க வந்து போஸ்ட் பண்ணுங்க ப்ரோ நம்ம சேனல்ல அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா நான் போஸ்ட் பண்றேன். இந்த வீடியோ கூட இந்த வீடியோ வரும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிங்க. அப்பதான் போடுற வீடியோஸாக நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாவது அமானுஷ்ய விஷயம் நடந்து அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையோ ஃபேமிலிட்ட சொல்லி நம்பாமல் இருந்து நீங்களே யார்கிட்ட சொல்லாமல் தெரியாமல் இல்லை இது மாதிரி நான் மாட்டிருக்கேன் ப்ரோ, ஒரு அமானுஷ்ய விஷயம் நடத்த விஷயத்துல இன்ன வரைக்கும் நான் மாட்டி ரொம்ப சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ இல்லைன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தீங்க, அதை போய் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வாய்ஸ் நோட்டாக ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி மெயிலில் போய் நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற எல்லா விஷயமும் வீடியோ மேக் பண்ணி போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணி சொல்லி நம்புறேன் கைஸ். நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். நான் உங்கள் மணி.